Chutney அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
Thiruparankundram Karthigai Deepam விவகாரம் தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கில் மதுரை ஹைகோர்ட் கிளை இரண்டு நீதிபதிகள் அமர்வில் மனுதாரர் ராம ரவிக்குமார் தரப்புக்கும் அரசு தரப்புக்கும் இடையே காரசார வாதம் நடந்தது. இது தொடர்பாக ராம ரவிக்குமார் தரப்பில் ஆஜரான வக்கீல் நிரஞ்சன் பரபரப்பு பேட்டி அளித்தார்.
கார்த்திகை தீபத்தை மலை உச்சியில் ஏற்றுவது சம்பந்தமாக நேற்று பிறப்பித்த நீதிபதி த மாண்புமிகு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு உத்தரவின் காரணமாக நேற்று இரவின் பொழுது அனைவரும் வந்து விளக்கேற்ற வேண்டும் என்று மலை பகுதியில் சென்றிருந்தோம். ஆனால் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக கூறி அங்கு அனுமதி மறுக்கப்பட்டது. தமிழக அரசு மற்றும் தமிழக மதுரை காவல்துறையினர் அனைவரும் அங்கு ஒன்று கூடி சிஎஸ்எஃப்பையும் கைது செய்வோம் என்று சொல்லி அங்கு அதுக்கு அத்தகைய ஒரு அசாதாரண சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. அதன்படி இன்று இன்னைக்கு மா அரசாங்கத்தினுடைய த வழக்கறிஞர்களால் த மாண்புமிகு தலைமை நீதிபதியிட்ட மென்ஷன் செய்யப்பட்டு இன்னைக்கு அந்த வழக்கு அவசர வழக்காக எடுக்கப்பட்டதுனால அந்த வழக்கு முடியும் தருவாயில் என்ன உத்தரவு வருதோ அதன்படி நடந்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி நேற்று நேற்றினுடைய எங்களுடைய கூட்டத்தை அங்கேருந்து கலைச்சு நேற்று எல்லாரும் அமைதியாக கலைஞ்சு சென்றார்கள். இன்று அதன் அடிப்படையில் நேற்று திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கண்டெம்ட் வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவின் மேல் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது கண்டெம்ட் அப்பீல் கிடையாது, லெட்டர்ஸ் பேட்டன்ட் அப்பீல், எல்பிஏ என சொல்லக்கூடிய லெட்டர்ஸ் பேட்டன்ட் அப்பீல் என்பது இடைக்கால உத்தரவுக்கு மீது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த உத்தரவானது இன்று நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் மற்றும் திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் அடங்கிய அமர்வு முன்பு இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணைக்கு ஆஜரான தலைமை வழக்கறிஞர் திரு ஏஐஜி ரவீந்திரன் மற்றும் திரு வீரகிரண் அவர்கள் ம மதுரை மாவட்ட மாவட்ட ஆட்சியர் சார்பாகவும் மதுரை கமிஷனர் போலீஸ் கமிஷனர் ஆணையர் சார்பாகவும் ஆஜராகி அவங்களுடைய வாதத்தை முன்னெடுத்து வச்சாங்க. அதுக்கு எதிர்கொண்டு நாங்கள் எங்களுடைய தரப்பு வாதத்தையும் எதிர்த்து வச்சோம். இது இருதரப்பு வாதங்களையும் கேட்டு மாண்புமிகு உயர்நீதிமன்ற அமர்வு வந்து அந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இதில் இனி என்னன்றதை உத்தரவு வரும்பொழுது நமக்கு தெரிய வரும். நல்ல உத்தரவு வரும்னு எல்லா எல்லாரும் போலையும் நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
சார், அரசு தரப்புல என்ன சார் சொன்னாங்க? அரசு தரப்புல
அரசு தரப்பில் அரசு தரப்பில் அவங்க வந்து இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டு உச்சவர நீதி நீதிபதிகளுடைய உச்சவரம்புக்கு மீறி செயல்படுத்ததாக அவங்க சொல்லியிருக்காங்க. அது போக அது மட்டும் இல்லாமல் அவங்க மேல்முறையீடு செஞ்சதாகவும் அந்த மேல்முறையீடு விசாரணை வர்ற வரையும் அவங்க வந்து இந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னதாகவும் அவங்க தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்பிஏவை பொறுத்த மட்டுக்கும் இந்த வழக்கு இன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு திரு மாண்புமிகு திரு ஜி நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கிட்ட திருப்பி ஃபார் கம்ப்ளைண்ட்ஸுக்கு வருது. ஸோ அதுக்கு முன்ன கூட்டி அவங்க ஏதாவது ஒரு இடைக்கால உத்தரவு பெறணும்னு முயற்சி பண்ணாங்க. எங்களால் முடிஞ்ச எதிர்ப்பை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். எங்களுடைய வாதங்களை முன்னெடுத்து வச்சுருக்கோம். சட்டத்துக்குட்பட்டு அனைத்து முன் உதாரணங்கள் முன் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டில் உண்டான தீர்ப்புகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். நீதிபதிகளுக்கு நாங்கள் எங்களுடைய தரப்பு வாதங்களையும் தெள்ள தெளிவாக தெரியப்படுத்தியிருக்கோம். ஸோ இது என்ன தீர்ப்பு வருதுன்றதை நம்ம எல்லாரும் பொறுத்திருந்து பார்ப்போங்க.
சார், குறிப்பாக நூறு ஆண்டுகளாக தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்றப்படலைன்னு அரசு தரப்பை சொன்னாங்கல்ல, அதை பற்றி நீங்கள்?
அதாவது அரசு தரப்பில் வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து கடந்த இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கோம். ஸோ வந்து அவங்க சொல்லக்கூடியது நூற்றி நூறு வருஷத்துக்கு மேலே அங்கே அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை, அங்கே பிள்ளையார் கோயிலில் மட்டுமே ஏற்றப்பட்டிருக்கிறதா அவங்க வந்து தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. இதில் நாங்கள் எடுத்து வச்ச வாதம் என்ன அப்படின்னா, இந்த வ இந்த கேஸில் கூடிய எல்லாரும் ரிலை பண்ணக்கூடிய டைட்டில் சம்மந்தப்பட்ட சிவில் சூட் வந்து O S number four of nineteen twenty, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் இந்த சூட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா அது எதை காட்டுது? அந்த காலகட்டத்திலேயே அங்கே ஏதோ சிறு பிரச்சனைகளின் காரணமாக இந்த சிவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நூறு வருஷத்தை கணக்கு பண்ணிக்கோங்க. கணக்கு பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போ பிரச்சனையானதுக்கு அப்புறமா எப்படி அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும்? இப்போ இன்னைக்கு நம்ம இவ்வளோ பிரச்சனைகளை பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே அந்த பிரச்சனைகளை வந்து அன்றைக்கி சந்திச்சிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக அரசாங்கம் வந்து இதுக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்கு. இந்த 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 எல்லா அரசாங்கம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் அவங்க ஒரு ஏதோ என்ன காரணமோ அவங்களுக்கு சிறப்பாக தெரிஞ்ச காரணத்துக்காக சரி, அது வந்து ஓட்டின் காரணமாக எலெக்ஷன் காரணமாக என்ன காரணம் தெரியல, அது அவங்களுக்கு தான் சிறப்பாக தெரியும். அதன் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு சாராக செயல்படுறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபதுலேருந்து இந்த பிரச்சனை நிலவும் பட்சத்தில் அப்போ நூறு வருஷத்தில் கட்டாயம் இருக்க தானே செய்யும். அப்போ நம்ம பார்க்க வேண்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்ன கூட்டி இருந்தது என்னன்றது தான். ஸோ அதை பொறுத்த மட்டுக்கும் நம்ம தெள்ள தெளிவாக எடுத்து உரைச்சிருக்கோம். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த தீர்ப்பில் வெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். எந்தெந்த நம்மளுடைய ப பல காப்பியங்களில் வந்து எங்கெங்கே இதை பற்றி இடம்பெற்றிருக்கின்றதையும் அங்கே ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறது அங்கே இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுற நாளை நம்ம நம்ம பொதுவாக நம்ம நமக்குள்ளேயே நம்ம பரிசீலனை பண்ணி பார்த்துக்குருவோம். அங்கே நம்ம விளக்கை ஏற்றுறோம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாலை பொழுதுல அந்த விளக்கை ஏற்றுறதுல இது ஒரு சிறு ஒரு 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 விஷயம். இது வந்து மதத்தினுடைய புனிதத்தையும் மக்களுடைய நம்பிக்கையும் பெருமளவில் உயர்த்தக்கூடியது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம அதை செய்யணும்னு கேட்குறோம். அப்படி கேட்குற சமயம் வந்து அதை அதுக்கு கூட இவங்க ஒரு பெருந்தன்மையாவோ ஒரு சட்ட ரீதியாவோ நம்ம சட்ட ரீதியாகவும் தான் இதை நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தீர்ப்பில் மலை முழுவதும் thiruparankundram கோயிலுக்கு பாத்தியப்பட்டது, தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்டதுன்னு கொடுத்துருக்குறாங்க. Except the places where the dargah Nellithope அந்த ஃபிளாக் ஸ்டாண்ட்ஸ், இதை தான் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம மாண்புமிகு சிங்கிள் ஜட்ஜானத்தில் நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த மலை மூணு பாயிண்டடாக இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஃபோர்க்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோர்க்கு எப்படி மூணு குச்சியாக நிற்கிதோ அதே மாதிரி அந்த மலையானது மூணு பக்கத்தை காட்டுது. இதில் உயர்த்தியான பக்கத்தில் அந்த தர்காவோடது இருக்கா தவிர்த்து இன்னொரு பக்கத்தில் தான், அதாவது மதுரையை நோக்கி அனைத்து கிராமங்களை நோக்கி தான் அந்த தூண் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம முதல்ல கார்த்திகை தீபம் எதுக்காக ஏற்றப்படுதுன்ற புனிதத்தை முதல்ல அடிப்படையாக புரிஞ்சுக்கிறணும். அது ஒரு தீப ஒளி. அந்த ஒளி ஏற்றும் பட்சத்தில் எல்லாருடைய இருளும் விலகி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மோட்சமும் தெளிவும் வருன்றதான் அதனுடைய அடிப்படை த- தத்துவம். அப்போ இந்த விளக்கை ஏற்றுறதன் அடிப்படையில் எல்லாருக்கும் நல்லது நடக்குதுன்னா அதை ஏற்றிட்டு போக வேண்டியதானே? அது ஏன் என்ன பிரச்சனைக்காக அது உங்களுக்கு க- கட்டுப்படுத்துது சார்? இப்போ இன்னொரு சின்ன விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நேற்று நானும் திரு சோலைக்கண்ணன் அவர்களும் அரசு பாண்டி அவர்களும் நம்ம அனைத்து பொறுப்பாளர் சேவகஞ்சி அவங்க எல்லாருமே அங்கே போயிருந்தோம். அங்கே என்னுடைய தவ என்னுடைய பார்வையில் தவறு இருந்தால் எல்லார்ட்டையும் நீங்கள் விசாரிச்சுக்கலாம். அங்கே ஒரு இஸ்லாமியர் கூட இதை எதிர்த்தோ இதுக்கு ஆதரவாகவோ செயல்படலை, யாரையுமே அங்கே பார்க்க கூட முடியலை. அவங்க எல்லாருமே எல்லாருமே நமக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. சில விஷ கிருமிகள் சில விஷம கிருமிகள் இந்த சமுதாயம் அமைதியாக இருக்கக்கூடாது, இங்கே அவங்களுடைய அரசியல் பிழைப்பை நடத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக மட்டுமே இந்த மாதிரி பிரிவினையை ஏற்படுத்துகிறாங்க. நான் உங்கள் எல்லார்ட்டையும் உங்கள் நிருபராக உங்கள் எல்லார்ட்டையுமே ஒரு என்னுடைய கேள்வி, என்னுடைய புரிதலுக்காக ஒரு கேள்வி கேட்குறேன். நேற்று நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த உத்தரவுல தெளிவாக மனுதாரர் மற்றும் அவருடன் பத்து நபர்கள் அங்கே போய் அதை தீபத்தை ஏற்றணும்னு சொல்கிறாங்க. சிஎஸ்ஓ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. சிஎஸ்ஓ பாதுகாப்பை ஒரு பக்கம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏற்றுறதுக்கு இவங்களை அனுமதிக்கிறதுல காவல்துறையினருக்கு என்ன பிரச்சனை? இது முன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில் இவங்க போய் அதை சுத்தம் பண்ணி அதுக்கான முன்னேற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. எங்கேருந்து தகவல் வந்துச்சு, யார் மூலமாக தகவல் வந்துச்சுன்னு தெரியல. உடனடியாக அதை நிப்பாட்டிட்டாங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை, அது அவங்களுடைய நிர்வாகத்துக்கு சம்மந்தப்பட்டது. அதனால் நம்ம அது அதை பற்றி நம்ம உள்ள டிஸ்பியூட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னையை பொறுத்த மட்டுக்கும் இந்த விஷயத்தில் முழுமையாக முழுமையாக அரசாங்கம் வந்து எதிராக செயல்படுதுன்றதை சுட்டி காட்டப்படுது. அதாவது இது இது இன்னும் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இந்துக்களை அடக்கிறதுக்கு உண்டான முறைகளை மட்டுமே இப்படி செயல்படுது. இதே மாதிரி நேற்று இன்னொரு வழக்குலையும் இதே மாதிரி செயல்பட்டு நேற்று இதே மாதிரியான விஷயங்கள் நடைபெற்றது திண்டுக்கல்ல. நம்ம நம்ம இது இது ஒவ்வொரு ஒவ்வொரு காரணமாக ஒவ்வொரு கருத்தாக எடுத்தோம்னா இந்த கே இந்த இந்த எக்ஸாம்பிள் விரிவடைஞ்சுக்கிட்டே தான் போகும். அரசாங்கம் இந்த மாதிரி வேற எந்த மதத்துக்கும் செய்யறதில்ல, இந்து மதத்துக்கு மட்டும்தான் இப்படி செய்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு புரியலை. ஒருவேளை அவங்க வேற ஏதாவது தன்னிச்சையான காரணங்களா இருந்தா அந்த காரணங்களுக்கு மக்கள் தான் பதில் சொல்லணும். வேற எதுவும்?
சார், தனி நீதிபதியோட உத்தரவு தொடர்பாக மேல்முறையீட்டு மனு வந்து நிலுவையில் இருக்கும்போது ஏன் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி விதி இருக்கான்னு சொல்லி நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஆமாம்,
நீதிபதி இந்த வழக்கில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் எழுப்பியிருக்காங்க?
இல்லை அவங்க கேட்டது என்ன அப்படின்னா, இல்லை அரசாங்கத்தினுடைய வாதம் வந்து இந்த மாதிரி நீங்கள் உடனுக்குடனே போட்டு அஞ்சு மணிக்கு போட்டு அஞ்சே ஆளுக்கு எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசரம் என்னன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு தெளிவான விளக்கங்களை நம்ம கோர்ட்டில் கொடுத்துருக்கோம். அது கோர்ட்டில் நம்ம எல்லாரும் தீர்ப்புக்காக பொறுத்திருப்போம். அதை நம்ம தீர்ப்புல பார்ப்போங்க என்ன நடக்குதுன்னு. நன்றி.